Welcome to Tamil channel. PCOS பிரச்சனை உள்ள பெண்கள் கர்ப்பம் அடைய முடியாதா? இது குறித்த முழு விவரங்களை நம்ம இப்போ பார்க்கலாம். பிசிஓஎஸ் என்பது ஹார்மோன் ஏற்றத்தாழ்வு நிலை என்று சொல்லப்படுகிறது. கருமுட்டைகளை உற்பத்தி செய்து வெளியிடும் கருப்பை அதிகப்படியான ஹார்மோன்களை உருவாக்குவதே பிசிஓஎஸ் பிரச்சனை. அதாவது உங்களுக்கு பிசிஓஎஸ் பிரச்சனை இருந்தால் உங்களுடைய கருப்பை ஆண் ஹார்மோனான ஆண்ட்ரோஜன்களை வழக்கத்திற்கு மாறாக அதிக அளவில் உற்பத்தி செய்யும். இதனால் கருவுறுதல் பிரச்சனை ஏற்படும். பிசிஓஎஸ்ஆல் ஏற்படும் பாதிப்புகள் என்னென்ன? இந்த பிசிஓஎஸ் பிரச்சனையினால் ஒழுங்கற்ற மாதவிடாய் சுழற்சி, மாதவிடாய் தாமதம், கணிக்க முடியாத அண்டவிடுப்பு, ஆண்ட்ரோஜன் ஹார்மோன் காரணமாக அதிகப்படியான முடி வளர்ச்சி ஏற்படும் அல்லது முடி உதிர்தல் பிரச்சனை உண்டாகும், முகப்பரு, எடை அதிகரிப்பு அல்லது எடை இழப்பு, தோல் கருமையாகுதல், பாலிசிஸ்டிக் ஓவரிஸ் என்னும் கருப்பையில் நீர்க்கட்டிகள், கருச்சிதைவுகள், கருவுறாமை பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இது மட்டுமல்ல, இந்த பிரச்சனை உள்ளவர்களுக்கு நீரிழிவு நோய், உயர் இரத்த அழுத்தம், அதிக கொழுப்பு, பதற்றம், மனச்சோர்வு, ஏன் கருப்பை புற்றுநோய் ஆபத்து கூட ஏற்படலாம். இதற்கான முக்கிய காரணங்கள்: உட்கார்ந்தே நீண்ட நேரம் வேலை செய்யும் முறை, ஆரோக்கியமற்ற உணவு பழக்க வழக்கங்கள், உடல் பருமன், மன அழுத்தம், ஒழுங்கற்ற தூக்கம், சுற்றுச்சூழல் காரணிகளால் ஏற்படும் ஹார்மோன் ஏற்றத்தாழ்வு பிரச்சனைகள் முக்கிய காரணங்களாக பார்க்கப்படுகிறது. உலக நாடுகளை ஒப்பிடுகையில் இந்தியாவில் இந்த பிரச்சனையின் பாதிப்பு நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது என்றே சொல்லலாம். சமீபத்திய ஆய்வுகளின்படி இந்தியாவில் குறிப்பாக நகரங்களில் 9-21% பெண்கள் இந்த பிரச்சனையினால் பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்தியாவில் 5ல் 1 பெண் PCOS பிரச்சனையினால் பாதிக்கப்படுவதாகவும் பதப்படுத்தப்பட்ட உணவுகளை அதிகம் எடுத்துக்கொள்வதும் இதற்கு முக்கிய காரணமாக சொல்லப்பட்டு வருகிறது. இதற்கான சிகிச்சை முறைகள் என்ன? PCOSக்கு எந்த விதமான சிகிச்சை முறைகளும் இல்லை. ஆனால் இதை தடுக்கலாம். எப்படி? நம் வாழ்க்கை முறையில் மாற்றம் அவசியம். அதாவது உணவு முறை மாற்றம், உடற்பயிற்சி, மன அழுத்தத்தை சரி செய்வதன் மூலமாக இந்த அறிகுறிகளை ஓரளவு நாம் கட்டுப்படுத்தலாம். நீண்ட நேரம் அமர்ந்தே இருப்பதை தவிர்ப்பது நல்லது. இந்த கோளாறால் பாதிக்கப்பட்டவர்கள் தினமும் கண்டிப்பாக 1 மணி நேரமாவது உடற்பயிற்சி மேற்கொள்ள வேண்டும். பதப்படுத்தப்பட்ட உணவை தவிர்க்க வேண்டும். பழங்கள், காய்கறிகளை நாம் அதிகமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அதிக கிளைசமிக் குறியீட்டை கொண்ட உணவுகளை தவிர்த்து அந்த உணவுக்கு பதிலாக சிறுதானிய உணவுகளை நாம் உணவில் அதிகமாக சேர்த்து கொள்ளலாம்.
உங்கள் குடும்பத்தில் யாருக்கேனும் இந்த பிரச்சனை இருந்தால் அடுத்த தலைமுறையினர் இளம் வயதிலிருந்தே ஆரோக்கியமான எடை மற்றும் ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை பராமரிப்பது அவசியம் என்றும், PCOS உள்ள பெண்கள் வழக்கமான உடற்பயிற்சி மற்றும் உணவு முறை மூலமாக பிரச்சனையை சரி செய்வதன் மூலமாக நிச்சயமாக கருத்தரிக்க முடியும் என்றும் மருத்துவர்கள் தெரிவிக்கிறார்கள். PCOS இந்த பிரச்சனையுடைய அறிகுறிகளை பார்க்கலாம். ஒழுங்கற்ற மாதவிடாய் அல்லது மாதவிடாய் வராமல் இருப்பது, முகம் உடலில் அதிகப்படியான முடிகள் வளர்வது, முகப்பருக்கள், எண்ணெய் பசை சருமம், எடை அதிகரிப்பு அல்லது எடை இழப்பதில் சிரமம், தலைமுடி உதிர்தல், தோலில் கருமையான திட்டுக்கள் உண்டாகுதல், மனநிலை மாற்றங்கள் அல்லது மனச்சோர்வு ஏற்படுதல். இதை தடுக்கும் வழிமுறைகள். PCOS பிரச்சனையை முற்றிலுமாக தடுக்க முடியாது என்றாலும் ஆரோக்கியமான எடையை பராமரிப்பதன் மூலமாக இதன் ஆபத்து மற்றும் தீவிரத்தை நாம் வெகுவாக குறைக்கலாம். முழு தானியங்கள், புரதம், குறைவான சர்க்கரை என சமச்சீரான உணவினை மேற்கொள்வது அவசியம். அதேபோன்று உடற்பயிற்சி போன்ற உடல் செயல்பாட்டில் ஈடுபடுவதும் அவசியம். மன அழுத்தத்தை குறைப்பது, போதிய தூக்கம், ஆரம்ப அறிகுறிகளை கண்டறிய வழக்கமான சுகாதார பரிசோதனை ஆகியவற்றின் மூலமாக இந்த பிரச்சனையை நாம் தவிர்க்கலாம். இது குறித்து உங்களுடைய கருத்துக்களையும் சந்தேகங்களையும் மறக்காம இந்த வீடியோ கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.